வேணு போன்ற மூத்த பத்திரிகையாளர்கள் எழுதுகிறார்கள், பாஜக நூறு இடத்திலே போட்டியிட்டு இருக்கிறது என்றால் இன்னும் கொஞ்சம் கடுமையாக அதை முயற்சித்திருந்தால் நூறு இடத்தில் தான் அது போட்டியை போட்டிருக்கு, ஆனா நூத்தி ஒரு இடத்துல அது ஜெயிச்சிருக்கலாம் என்று அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். பொதுமக்களே, தேர்தல் ஆணையத்தின் வழியாக சிறப்பு தீவிர திருத்தத்தின் வழி கணக்கெடுப்பு பணியை கடுமையாக கண்டிப்போம். அதன் கணக்கெடுப்பு பணியை உடனே நிறுத்த வலியுறுத்துவோம். மாநிலங்களின் தேர்தல்களை நடத்துகிற உரிமை மாநில அரசின் கட்டுப்பாட்டில் அமைக்கப்படும் ஆணையத்தின் வழியாகத்தான் நடத்தப்பட வேண்டும். இந்திய தேர்தல் ஆணையம் மாநில தேர்தல்களை நடத்தக்கூடாது என்கின்ற முழக்கத்தோடு இந்திய தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர திருத்தத்தை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக மக்கள் முன்னணி முன்னெடுத்திருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் உரையாற்றுவதற்காக தமிழக மக்கள் முன்னணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் பொழிலன் அவர்கள், தமிழ்மண் தன்னுரிமை இயக்கத்தினுடைய நெறியாளர் பேராசிரியர் தா ஜெயராமன் அவர்கள், தமிழ்நாடு மக்கள் உரிமை பேரவையினுடைய தோழர் கன குறிஞ்சி அவர்கள், தமிழ்நாடு மக்கள் விடுதலை இயக்கத்தினுடைய தோழர் தங்க குமரவேல் அவர்கள், மக்கள் தமிழகம் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தோழர் செவ்வேல் அவர்கள், தமிழக மக்கள் முன்னணியினுடைய தோழர் பாவல் அவர்கள், தமிழர் உரிமை இயக்கத்தினுடைய தோழர் சுப்பு மகேஷ் அவர்கள், அம்பேத்கர் சிறுத்தைகள் அமைப்பினுடைய தோழர் தெய்வமணி அவர்கள், தமிழர் விடுதலை கழகத்தினுடைய தோழர் சுந்தரமூர்த்தி அவர்கள், பெரியார் பேரவையினுடைய தோழர் நாகேஸ்வரன் அவர்கள், தமிழ் தேசிய மக்கள் விடுதலை கழகத்தினுடைய தோழர் கோப்பெருஞ்சோழன் அவர்கள், தமிழ் தேச முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர் குணசேகரன் அவர்கள் போன்ற தமிழக மக்கள் முன்னணியினுடைய உறுப்பு அமைப்புகளினுடைய தோழர்களும் இந்த முழக்கத்தை வழிமொழிகின்ற வகையில் ஆதரவு தெரிவித்திருக்கின்ற தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் மீதா பாண்டியன், மக்கள் கலை இலக்கிய கழகத்தினுடைய தோழர் கோவன், பாவாணர் தமிழ் இயக்கத்தின் ஐயா திருமாறன், மக்கள் அதிகார கழகத்தினுடைய தோழர் குருசாமி அவர்கள், திராவிடர் கழகத்தினுடைய தோழர் ஆரோக்கியராசு, கம்யூனிஸ்ட் கட்சி மாலே மக்கள் விடுதலையினுடைய தோழர் பாவலர் பாட்டாளி அவர்கள், தமிழக முற்போக்கு பெண் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவர் தோழர் பானுமதி அவர்கள், தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய தோழர் சீனி விடுதலை அரசு அவர்கள், தமிழ் தேச மக்கள் முன்னணியின் தோழர் கென்னடி அவர்கள், புரட்சிகர இளைஞர் முன்னணியின் தோழர் குமரன் அவர்கள், தமிழ் தேசிய மார்க்சிய கழகத்தினுடைய தோழர் மதியவன் இரும்பொறை அவர்கள், மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியினுடைய தோழர் சித்தார்த்தன் அவர்கள், ஐந்திணை மக்கள் கட்சியினுடைய தோழர் தேவதாஸ் அவர்கள், தமிழர் முற்போக்கு கழகத்தினுடைய தோழர் எம் எஸ் ஐங்கரன் அவர்கள், தமிழ் தேச குடியரசு இயக்கத்தினுடைய தோழர் மெய்யப்பன் அவர்கள், நாளை விடியும் இதழின் ஆசிரியர் ஐங்கரன் அவர்கள், தமிழ்வழி கல்வி இயக்கத்தின் தோழர் சின்னப்ப தமிழர் அவர்கள், அம்பேத்கரிய பெரியாரிய மக்கள் இயக்கத்தினுடைய தோழர் ஜெயகிருஷ்ணன் அவர்கள், மக்கள் குடியரசு இயக்கத்தினுடைய தோழர் தம்பி மண்டேலா அவர்கள், தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய தோழர் திருச்சி உதயகுமார் அவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளின் தோழர்களும் இந்த முழக்கத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வின் இறுதியில் மக்கள் தமிழகம் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஜெகன் அவர்கள் நன்றியுரை கூறுவார். அன்பார்ந்த பொதுமக்களே, எஸ் I R என்கின்ற பெயரில் இப்போது கொண்டு வரப்பட்டிருக்கின்ற சிறப்பு தீவிர திருத்தம் என்பது வெட்ட வெளிச்சமாக பீகாரினுடைய அடாவடி மாடலை அடிப்படையாக கொண்டு இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கின்ற ஒன்று. பொதுவாக இதுவரை வாக்காளர்களினுடைய பெயர்கள் சேர்க்கவும் நீக்கவும் பலமுறைப்பட்டிருக்கின்றன. இது போன்ற திருத்தங்கள் பலமுறை தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கின்றன. வாக்காளர்களினுடைய இல்லங்களை தேடி அலுவலர்கள் வருவார்கள், பணியாளர்கள் வருவார்கள். வீட்டிலே இருக்கின்ற சேர்க்கப்பட வேண்டிய வாக்குகள் எது, இருக்கின்ற வாக்குகள் எது எது, மாற்றப்பட வேண்டிய வாக்குகள் ஏதாவது இருக்கின்றதா, நீக்கப்பட வேண்டிய வாக்குகள் ஏதாவது இருக்கின்றதா என்பதை அவர்கள் கணக்கெடுத்துக் கொண்டு போவார்கள். இப்போது இந்த ஒன்றிய அரசும் தேர்தல் ஆணையமும் கூட்டு சேர்ந்து கொண்டு மக்களை நீங்கள் இந்த நாட்டினுடைய குடிமக்கள் தான் என்று நிரூபியுங்கள் என்று மக்களுக்கு அது ஒரு சவாலை விடுக்கிறது. அந்த படிவத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற அந்த கியூஆர் கோட் என்று சொல்லப்படுகின்ற அந்த குறியீட்டில் இவர்களினுடைய இரண்டாயிரத்தி இரண்டில் வாக்களித்தார்களா இல்லையா என்கின்ற பதிவும் இருக்கிறது.
இவர்களுடைய பெயர் இருக்கிறது, இவர்களினுடைய தந்தையின் பெயர் இருக்கிறது, தாயாரின் பெயர் இருக்கிறது, இவர்களுடைய பிறந்த தேதி இருக்கிறது, ஆதார் எண் இருக்கிறது, எல்லாமே அந்த கியூஆர் கோட்டுக்குள்ள இருக்கு. அந்த படிவத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இவர்களுடைய அந்த புகைப்படத்துக்கு பக்கத்துல வச்சிருக்க அந்த கியூஆர் கோட்ல எல்லா விவரங்களும் இருக்கு. ஆனா இந்த படிவத்தை கொடுத்து நீங்க இந்த படிவத்தை நிரப்பித்தாங்கன்னு எதை கேட்கிறாங்கன்னே புரியல. எல்லாமே அங்க இருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல நான் ஓட்டு போட்டேன்னா என்னன்னு தெரியலன்னு ஒருத்தர் வந்து கேட்கிறாருன்னா அதற்கான விடை அவங்க கிட்டே இருக்கு. அவங்க உடனே அதை எடுத்து பார்த்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீங்க ஓட்டு போட்டிருக்கிறீங்க, உங்களுடைய எண் இது அப்படின்னு உடனே குறிப்பிடுறாங்க. அப்ப எல்லா விவரங்களையும் அரசே வைத்துக் கொண்டு, தேர்தல் ஆணையமே வைத்துக் கொண்டு, தன்னுடைய ஆவணங்களில் எல்லாவற்றையும் பதிவு செய்து கொண்டு மீண்டும் இவர்களிடம் உன் பெயர் என்ன, உன் தந்தையின் பெயர் என்ன, உன் தாயினுடைய பெயர் என்ன என்று கேட்பதனுடைய பொருள் என்னவென்றே மக்களுக்கு புரியல, என்ன கேட்கிறாங்க. அப்படி ஒரு குழப்பத்தை தமிழகத்திலே ஒன்றிய அரசு உருவாக்க முயற்சிக்கிறது. அதற்கு அது பீகாரை ஒரு வழிகாட்டியாக காட்டுகிறது. பீகார் மாடல். இதுவரை குஜராத் மாடல் என்று சொன்னார்கள். குஜராத் மாடல் என்பது சிறுபான்மை மக்களை கொலை செய்து எப்படி ஆட்சியிலே அதிகாரத்திலே அமர்வது என்கின்ற செய்திகளை விளக்குவது குஜராத் மாடல். கொல்லாமல் ஒருவனை உயிரற்றவனாக ஆக்குவது எப்படி, உரிமையற்றவனாக ஆக்குவது எப்படி, ஒரு குடிமகனாக இல்லாமல் அவனை ஒரு ஏதிலியாக அகதியாக ஆக்குவது எப்படி என்கின்ற மாடல் பீகார் மாடல். அந்த பீகார் மாடல் மிக மோசமான தோல்வியை சந்தித்திருக்கிறது என்பதற்கான அடையாளம் இன்று பீகார் முழுவதும் போர்க்கோலமாக காணப்படுகிறது. வாக்கு அந்த நாட்டினுடைய பீகாரினுடைய மொத்த வாக்காளர்களினுடைய எண்ணிக்கையை விட கூடுதலாக வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. வேணு போன்ற மூத்த பத்திரிகையாளர்கள் எழுதுகிறார்கள், பாஜக நூறு இடத்திலே போட்டியிட்டு இருக்கிறது என்றால் இன்னும் கொஞ்சம் கடுமையாக அதை முயற்சித்திருந்தால் நூறு இடத்தில் தான் அது போட்டியை போட்டிருக்கு, ஆனா நூத்தி ஒரு இடத்துல அது ஜெயிச்சிருக்கலாம் என்று அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இருக்கின்ற வாக்குகளை விட கூடுதலான வாக்குகள் பதிவாகின்றன, இல்லாதவர்களினுடைய வாக்குகள் பதிவாகின்றன. பிரேசிலில் இருக்கின்ற ஒரு மாடலிங் நடிகை, அவர் இந்தியாவுக்கே வந்ததில்லை, இந்தியா பக்கமே தலை காட்டாத ஒரு நடிகை, அந்த நடிகைக்கு பீகாரிலே இருபத்தி ரெண்டு ஓட்டுகள். ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா அந்த இருபத்தி ரெண்டு ஓட்டுமே போட்டிருக்கிறாங்க.
அப்படி வீட்டு எண்ணே இல்லாமல் ஜீரோ ஜீரோ வீட்டு எண் என்று பலாயிரக்கணக்கிலே ஓட்டுகள், பெயரே இல்லாமல், பெயர் அப்படின்னா வாக்காளர் அடையாள அட்டை, தந்தை பெயர் தேர்தல் ஆணையம், தாய் பெயர் ஒன்றிய அரசு, ஏதாவது ஒன்ன போட்டு ஒரு மோசமான தேர்தலை பீகாரில் நடத்தி இருக்கிறார்கள். அந்த தேர்தலினுடைய முடிவுகளை ஏற்க மறுத்து பீகார் மக்கள் இன்று போர்க்கோலம் பூண்டிருக்கிறார்கள். அப்படியான ஒரு மாடலை தமிழ்நாட்டிலே ஒன்றிய அரசு கொண்டு வர நினைக்கிறது. மிக குழப்படியான ஒரு வேலையை நேரடியாக பாஜக இந்த தமிழ் மண்ணில் கால் பதிக்க முடியாது, வெற்றி பெற முடியாது என்பதை தெரிந்து கொண்டு இப்படி புறக்கடை வழியாக சந்தடி சாக்கிலே நுழைந்து தன்னுடைய ஆட்சியை அதிகாரத்தை நிறுவலாம் என்கின்ற முயற்சியில் இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்திருக்கிறது. இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்ததற்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு அமெண்ட்மெண்டை, சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது. அப்படி கொண்டு வந்த அந்த திருத்தம் என்னவென்றால், தேர்தல் ஆணையத்தினுடைய ஆணையரையோ அலுவலர்களையோ ஊழியர்களையோ பணியாளர்களையோ நீங்கள் எங்கும் புகார் செய்துவிட முடியாது, அவர்கள் மீது நீங்கள் வழக்கு போட்டுவிட முடியாது, அவர்கள் மீது சட்ட ரீதியாக நீங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அப்படி கொண்டு வந்ததற்கு பின்பாகத்தான் பீகாரில் வந்து அந்த எஸ்ஐஆரை தொடங்கினாங்க. எந்த நடவடிக்கையும் உங்க எங்களுடைய உன்னை முழுமையாக ஒரு அந்த படிவத்தை பூர்த்தி செய்து கொடுத்தாலும் அதை தூக்கி எறியலாம். ஏன் எறிந்தீர்கள் என்று நீங்கள் அங்கே போய் கேட்க முடியாது. நான் கொடுத்தேன் என்று நீங்கள் சொல்ல முடியாது. அதற்காகத்தான் இரண்டு படிவங்களை கொடுத்து ஒன்னு நீங்க கையில வச்சிருங்க என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். அப்படி ஒரு முழு அதிகாரத்தை, வானளாவிய அதிகாரத்தை, குடிமக்களை கொடுமைப்படுத்துகின்ற ஒரு மோசமான அதிகாரத்தை ஒன்றிய அரசு தேர்தல் ஆணையத்திற்கு வழங்கி இருக்கிறது. எனவே தேர்தல் ஆணையம் எந்த கேள்விக்கும் விடை சொல்ல வேண்டிய தேவையில்லாத ஒரு ஆணையமாக இருக்கிறது. எந்த கேள்விக்கும் விடை சொல்ல வேண்டியதில்லை. எனக்கு ஓட்டு எங்கே என்றால் நீங்கள் விடை சொல்ல வேண்டியதில்லை. அவர்கள் ஏன் இங்கே ஓட்டு போடுகிறார்கள், ஓட்டே இல்லாதவர்கள் எப்படி ஓட்டு போடுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கும் விடை சொல்ல வேண்டியதில்லை. பத்துக்கு பத்து இருக்கின்ற வீட்டிலே எட்நூறு தொள்ளாயிரம் வாக்காளர்கள் எப்படி இருப்பார்கள் என்று கேட்டால் அதற்கும் விடை சொல்ல வேண்டிய தேவையில்லை. யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை என்கின்ற அதிகாரத்தை தேர்தல் ஆணையத்திற்கு ஒன்றிய அரசு வழங்கிவிட்டு தன்னுடைய அதிகாரத்தை தமிழகத்திலே நிறுவ முயற்சிக்கிறது. தமிழகம் அதை எதிர்த்து போராட வேண்டும், விழிப்போடு இருக்க வேண்டும்.
தமிழகத்தினுடைய தேர்தலை தமிழக அரசு ஆணையத்தின் வழியாக நியமித்து நடத்த வேண்டும். இந்திய அரசு தமிழ்நாட்டினுடைய தேர்தலை நடத்துவது என்பது அது பாஜகவினுடைய உள்நுழைவுக்கும் பிற மாநிலத்தில் இருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற தொழிலாளர்களுக்கு வாக்குரிமை அளித்து அவர்களை தமிழ்நாட்டை ஆளச் செய்வதற்கான முயற்சியாக தமிழகம் கருதுகிறது. அந்த முயற்சியை முறியடிக்க தமிழக மக்கள் ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற ஒற்றை கோரிக்கையின் அடிப்படையில் தான் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. தமிழக மக்கள் முன்னணியினுடைய பெரும் முயற்சியில் தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளங்கள், தமிழ் மாநிலங்களுக்கு உரிய உரிமைகளை பறிக்கின்ற ஒன்றிய அரசை கண்டித்து பல்வேறு போராட்டங்கள், மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள் என தமிழகம் முழுக்க நடத்தி வருகின்ற தமிழக மக்கள் முன்னணி எஸ் I R என்கின்ற இந்த தீவிர சிறப்பு திருத்தத்தை வன்மையாக கண்டிப்பதோடு அதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும், திரும்ப பெற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அழுத்தம் திருத்தமாக முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறது. இதில் ஜனநாயகம், சட்டத்தின்படியான ஆட்சி, அரசியல் அமைப்பு சட்டத்தை மதிக்கின்ற ஒரு அரசு இந்த மண்ணில் ஆட்சி செய்ய வேண்டும் என்கின்ற ஆர்வம் உள்ள விரும்புகின்ற ஜனநாயக ஆற்றல்கள் பலரும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கோரிக்கையை ஆதரித்து தொடர்ந்து பேசி வருகிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் தமிழக மக்கள் முன்னணியின் சார்பில் எங்களினுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.